இறைவன் மிகப்பெரியவன். இந்த குச்சி வந்து நம்ம நிறைய நாள் பார்த்துருப்போம்ல, எல்லாரும் க்ளீன் பண்ணுவாங்க, அவங்கள கூப்பிடுவோம், அவங்க பேரே நம்ம தான் வச்சிருப்போம், அப்படி சொல்லி தான் கூப்பிடுவோம். ஆனால் நான் அதில் வேலை செய்கிற பெண்மணிகளை நான் பல சமயம் ரொம்ப வியப்பாக பார்த்துருக்கேன். ஏன்னா என் வீட்டு கிச்சனையே க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த திங்ஸ் ஸ்மெல் வரும், அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, எப்படியாவது பண்ணணுமே அப்படின்னு. அப்போ இந்த குச்சிகள்லாம் எனக்கு ரொம்ப புனிதமாக தெரியும் சில சமயம். இதை எப்படி இவங்க இந்த பணிகளை செய்கிறாங்கன்னு. இந்த மழையில, இந்த வெள்ளத்துல, இந்த 3 நாளா நம்ம சகோதரிகள் வந்து ரொம்ப பிரமாதமா ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. 3 நாள் வேலை செஞ்சீங்களான்னு கேட்டேன். 3 நாள் களத்துல தான் இருந்தோம், 3 நாள் வேலை செஞ்சோம், ஆனா ரொம்ப சந்தோஷமா வேலை செஞ்சோம்னு சொன்னாங்க. எனக்கு அதான் ரொம்ப ஆச்சரியம். வாங்க அப்ப என் கூட அப்படின்னு இமீடியட்டா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு நம்ம ரெஸ்கியூ திங்ஸ்ல ஒரு பேக்கேஜை முதல்ல அவங்களுக்கு தான் தரப்போறோம். சுப்ஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன், உரியவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே தான் நான் போனேன். அப்ப அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட வீடு இருக்கு, வசதிகள் இருக்கு, நிறைய விஷயங்களை இறைவன் அருட்படையா தரணும். ஆனா இது இல்ல, அது இல்ல, கரண்ட் இல்ல, அப்படியான பிரச்சனை, இப்படியான பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்கோம். ஆனா சந்தோஷமா நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோமா அப்படின்னா நமக்கு தெரியல. ஆனா இவங்க சொல்றாங்க, 3 நாளா இந்த குப்பைகள், வெள்ளம், என்னென்ன கழிவுகள் தண்ணிக்குள்ள வந்திருக்கும், எல்லா பணிகளையும் பார்த்து கொண்டு இந்த குச்சியை பிடிக்கிறதே கூட நமக்கு சில சமயம் வந்து கௌரவ குறைச்சலா இருக்கலாம், அசிங்கமா இருக்கலாம், நம்ம யோசிக்கலாம். ஆனா இந்த குச்சி இல்லைன்னா ஒவ்வொரு வீட்டோட நிலைமையும் ஒரு ஒரு தெருவோட நிலைமையும் நாறி போயிடும். நான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்புறேன், நாறி போயிடும். அதுல இருந்து நம்மை பாதுகாத்து இந்த துப்புரவு பணியை இவ்வளவு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள், நான் பல மேடைகள்ல பதிவு செஞ்சிருக்கேன். இவங்க தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, தாய்மை பணியாளர்கள்னு பதிவு செஞ்சிருக்கேன். நான் கண்ணீரோட இவங்களுக்காக நிறைய பிரார்த்தனை செய்யறேன். அவங்களுக்கு தேவையான உதவிகளை கண்டிப்பா நம்மளால முடிஞ்சதை செஞ்சு தருவோம். இப்ப அவங்க வந்து ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா நீங்க சொல்லுங்க, இந்த 3 நாள் எப்படி இருந்துச்சு?
நாங்கள் என்ன சொல்கிறோம், நகராட்சியிலேருந்து எல்லாம் செய்ய தான் செய்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு திருப்தி அடைய முடியலை. இவ்வளோ வெள்ளக்கேடு இருக்குது, இவ்வளோ வெள்ளக்கேடுனா ஒரேடியாக முடிக்கணும்னா முடிக்க முடியாது. நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பணிகள் செய்ய முடியும். நம்மக்கிட்ட ஆட்கள் நிறைய இருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு நாளில் வேலை பார்க்க சீக்கிரமாகவும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊர் முன்னாடி இருந்த நிலைமைக்கு வரதான் செய்யும். உடனே எங்கள் வீட்டில் தண்ணி கிடக்கு, அங்கே தண்ணி கிடக்குன்னு எல்லோரும் வந்து நகராட்சியிலேயே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நகராட்சி ஆட்கள்
நீங்க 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 என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க.
நாங்கள் வந்து குப்பைகள், மழையில் வந்த குப்பைகள் அது இதுன்னு அள்ளி அள்ளி வச்சு இந்த வண்டியில் வந்து வாங்கிட்டு போய் மழையில் அப்படியே 3 நைட்டும் பகலும் வேலை பார்த்து எல்லாமே வச்சு தான் இருக்கோம். ஆனால் கரண்ட் இல்லைன்ட்டு எங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா கரண்ட் வந்துச்சுன்னா நிறைய மக்களுக்கு பாதிப்பு அடையும். கரண்ட் சாக்கடிச்சு எதுவும் ஆயிடக்கூடாது, உயிர் சேதம் வரக்கூடாது. இவ்வளோத்துக்காவது நம்மளுக்கு சேதம் வந்ததுக்கு கடவுளுக்கு சரி, இவ்வளோ அது வச்சாரே நன்றி சொல்லணும்.
இந்த அளவுக்கு பாதுகாத்ததுக்கு நன்றி சொல்லு.
ஆமாம், அதுக்கு தான், மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் வீடெல்லாம் தண்ணியில் தான் இருக்குது. இருந்தாலும் கரண்ட் இல்லைன்னாலும் நாங்கள் கவலைப்படல. ஏன்னா நம்ம கரண்ட்டு நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு நினைக்கலாம். ஆனால் என் மகளுக்கெல்லாம் டெப்ளைசர் பண்ணாமல் முடியலை. அன்னைக்கெல்லாம் நைட்டுக்கு தூக்கிட்டு போனேன், கேஎம்டியில் போய் டெப்ளைசர் பண்ணிவிட்டு இது பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் அப்போ நம்ம கரண்ட்டுக்கு வேணுமேன்னு நான் நினைக்கல. ஏன்னா வேண்டாம், அப்போவும் இந்த மக்களுக்காக வேண்டாம், நம்ம அது விட்ட நேரம் போதுன்னு தான் நினச்சேன்.
எவ்வளோ அழகா சொல்றாங்கல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கண் கலங்குகிற அந்த தருணமா இருக்கு. அதனால முதல் கவரை அவங்களுக்கு தர்றோம் நம்ம. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. சரியா, தொடர்ந்து பணிகளை சிறப்பாக செய்யுங்க.